நடிகர் விஜய் இயக்குனர் விக்ரமனுக்காக செய்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு சோஷியல் மீடியாலையும் விஜயினுடைய ரசிகர்கள் மத்தியிலையும் ரொம்பவே அதிகமாக பகிரப்பட்டுருக்கு. நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் தற்போது கோட் படத்தினுடைய ஷூட்டிங்கில் ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. வெங்கட் பிரபுவினுடைய இயக்கத்தில் விஜயினுடைய நடிப்பில் உருவாகிட்டு இருக்கிற கோட் படம் செப்டம்பர் மாதம் வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்து தளபதி 69 படத்தினோட நடிகர் விஜய் சினிமாவிலிருந்து முழுவதுமாக விலகி அரசியலுக்கு காலடி எடுத்து வைக்க போறேன் அப்படின்னு சமீபத்தில் அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியாகியிருக்கு. அந்த வீடியோவில் இயக்குனர் விக்ரமனுடைய மகனுடைய படமான ஹிட்லிஸ்ட் அப்படிங்கிற படத்தினுடைய ட்ரெய்லரை நடிகர் விஜய் பார்த்து படக்குழுவோட என்ஜாய் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோ காட்சிகளை தான் இதில் நாம் பார்த்துட்ருக்குறோம். இயக்குனர் விக்ரமன் அண்ட் விஜயோட காம்போவில் தான் பூவே உனக்காக படம் வெளியாகி இருந்தது. விஜயினுடைய சினிமா கரியரில் ரொம்பவே முக்கியமான விஜய்க்கு முக்கிய திருப்பு முனையாக இருந்த படம் தான் பூவே உனக்காக. அதற்கு பிறகு இருந்து தான் விஜய் தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக மாறினார். அப்படி விஜய்க்கு ஹிட் கொடுத்த ஒரு இயக்குனர்களில் ரொம்ப முக்கியமான இயக்குனர், விஜயினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு ஹிட் கொடுத்த இயக்குனர்களில் விக்ரமன் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஸோ அவருடைய மகனுடைய ட்ரெய்லர், படத்தினுடைய ட்ரெய்லரை முதல் முதல்ல விஜய்க்கு போட்டு காமிச்சிருக்கிறாங்க படக்குழு. கோட் படத்தினுடைய ஷூட்டிங்கில் ரொம்பவே பிஸியாக இருந்த சமயத்திலையும் விஜய் அந்த ட்ரெய்லரை பார்த்து படக்குழுவை பாராட்டியிருக்கிறாரு. இந்த விஷயத்தை தான் நடிகர் விஜயகாந்தோட ஸ்டைலோட விஜயோட ரசிகர்கள் ஒப்பிட்டு பார்த்து சோஷியல் மீடியாவில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. விஜயனுடைய அப்பா சந்திரசேகர் விஜயகாந்தை வச்சு இயக்கியிருந்த படங்கள் ரொம்ப ரொம்ப ஹிட் அடிச்சது. விஜயகாந்த் யார் அப்படின்னு தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினதுலையும் விஜயகாந்துக்கு ஹிட்டு கொடுத்த இயக்குநர்களில் ரொம்ப முக்கியமானவர் விஜயனுடைய அப்பாவாக இருந்த எஸ்.ஏ. சந்திரசேகர். ஸோ அதற்கு நன்றி கடன் செலுத்துகிற விதமாக விஜயினுடைய முதல் படத்தில் விஜயை அறிமுகப்படுத்துகிற விதமாக விஜயகாந்த் எந்தவித சம்பளமும் வாங்காமல் எஸ்.ஏ. சந்திரசேகருக்காக விஜய் கூட நடிச்சிருந்தார். ஸோ அதே பாணியில் அதே ஸ்டைலில் விக்ரமனுடைய மகனுடைய ட்ரெய்லரை இவ்வளவு பிஸி ஷெடியூல், இப்போ சினிமா அரசியல்னு ரெண்டு குதிரைகளில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிற நடிகர் விஜய் இவ்வளவு பிஸி ஷெடியூல்லையும் விக்ரமனுக்காக தனக்கு ஹிட் கொடுத்த ஒரு இயக்குனர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய பிஸி ஷெடியூல்லையும் விஜயகாந்த் பாணியில் விக்ரமனுடைய மகனுடைய படமான ஹிட்லிஸ்ட் அப்படிங்கிற படத்தினுடைய ட்ரெய்லரை கோட் பட ஷூட்டிங் நடந்த இடத்துல ஒரு சின்ன லேப்டாப்பில் உட்காந்து பார்த்துருக்கிறாரு. KS. Ravikumar, Vikraman, அவருடைய மகன், இயக்குனர் வெங்கட் பிரபு அப்படின்னு எல்லாரும் அங்கே இருந்திருக்கிறாங்க. இந்த வீடியோ காட்சிகள் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரல் ஆயிட்டிருக்கு.